ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேச வீட்டில் செவ்வாய் பகவான் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இந்த மாதம் முழுவதும் இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருப்பார். ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் மே 1ஆம் தேதியிலேருந்து வந்துட்டார். அப்போ ஒரு வருஷத்துக்கு குரு ரிஷப வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருப்பார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். ரிஷப வீட்டிலேருந்து சூரியன் மிதுன வீட்டுக்கு வந்தால் அந்த மாதம் ஆனி மாதம், தமிழ் மாதத்துக்கு. அடுத்து 14ஆம் தேதி ரிஷபத்தில் இருந்த புதன் மிதுனத்துக்கு வந்துடுவார். சொந்த வீட்டில் புதன் ஆட்சியாக இருப்பார். அதே மாதிரி 15ஆம் தேதி சுக்கிரனும் மிதுன வீட்டுக்கு வந்துடுவாங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. சனி பகவான் கும்ப வீட்டில் தன்னுடைய சொந்த வீடு, மூல திரிகோணம், ஆட்சி வீடு இப்படி சொல்கிறது. ராகு பகவான் எப்பவும் போல் 12ஆம் இடத்துல, அதாவது காலப்புருஷனுக்கு 12 மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் பெரிய பியூட்டி என்ன அப்படின்னா, செவ்வாய் அவர் வீட்டில் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சனி பகவான் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். புதன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சூரியன் புதன் வீட்டில் நட்பு பெற்றிருக்கார். ஃப்ரெண்டோட வீட்டில் சூரியன் இருக்கார். சுக்கிரன் அவர் நண்பர் வீட்டில் அவர் இருக்கார். ஆக முக்கியமான கிரகங்கள் குரு அங்கே 3 நட்சத்திரம் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருக சரீரம். இது மூணுமே இவருடைய ஃப்ரெண்டோட நட்சத்திரம். கார்த்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம், ரோஹிணிங்கிறது சந்திரன் நட்சத்திரம், மிருகசீரிடம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அந்த 3 நட்சத்திரத்தில் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அவர் பயணம் பண்ண போகிறார். அப்போ நண்பர்களுடைய நட்பால் குருவை பயணம் செய்யும் போது 12 ராசிக்கும் நன்மை தான் நடக்கும். அதில் குறிப்பாக செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். அதோட பெரிய பியூட்டி. இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் இருக்குது. இது என்ன சார் பொது பலன் அப்படின்னா, செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போது அரசியல்வாதிகளுக்கு நன்மை, சூரியன் நட்பாக இருக்கும்போது அரசாங்கத்தால் நன்மை, அரசியல்வாதிகளுக்கு நன்மை, புதிய பதவிகள் கிடைக்கும்.
சூரியன் நட்பில் இருக்கும்போது அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருஷம் ஆவணி மாதத்துக்குள்ள நிறைய பேருக்கு அரசு பதவி அல்லது அரசு வேலை, அரசியல் பதவி கிடைக்கும். குரு 2ல் இருக்கார். நான் சொன்ன மாதிரி காலப்புருஷனுக்கு 2 அப்படின்னா தனகாரன் தனஸ்தானம். ஏன்னா காலப்புருஷனுக்கு 2ஆம் இடம் தான் தனஸ்தானம் சொல்றது. அதில் குரு இருக்கும்போது பொதுவாகவே எல்லா கையிலையும் நல்லா தாராளமாக பணம் புழங்கும். ஆயுள்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் நல்லா இருக்கார், லாபத்தில் இருக்கார், மூல பெரிகமாக இருக்கார், ஆட்சியாக இருக்கார். கர்மக்காரனும் சனி பகவான் தான், லாபாதிபதியும் சனி பகவான் தான். எல்லாத்துக்கும் மேலே ஜீவனக்காரன் சொல்கிறவன் ஜீவனத்தை கொடுக்குறவன் ஜீவன், ஜீவன்னா உயிர், ஜீவனம்னா உணவு, அதை கொடுக்கறது சனி பகவான், அவர் ஆட்சியாக இருக்கார். ஆக பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்காங்க. ஆக இந்த மாதம் என்பது உண்மையிலே ஒரு சிறப்பான மாதம் தான். அதை நம்ம 12 ராசிக்கும் போகும்போது விரிவாக பார்ப்போம். நேயர்கள் நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இப்போது நாம் வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வேண்டி வணங்கி நிற்கும் குமரமலையான், என்னுடைய தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு அர்த்தம். ஒளி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது. அந்த வீட்டில் தான் புதன் உச்சம், மூலத்தெரிக்கோணம், ஆட்சி எல்லாம் அடைவார். சரி, கன்னி ராசிக்காரங்கள்ட்டே தனித்திறமை இருக்கும். யாரால்ட்டையும் இல்லாத ஏதோ ஒரு தனித்திறமை கண்டிப்பாக இருக்கும். சரி, குடும்பத்துக்காக உழைக்கிறது அவங்க தான், கடன் வாங்குறதும் அவங்க தான், திரும்ப அந்த கடனை நாணயமாக கட்டுறதும் அவங்க தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நகைக்கடை வச்சுருப்பாங்க, ஜவுளி கடை வச்சுருப்பாங்க, நிறைய பேர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுவாங்க, அரசாங்கத்துலேயும் இருப்பாங்க, அரசியல்லையும் இருப்பாங்க. இந்த மாதம் என்ன சார் ஜூன் மாதம் அப்படின்னா சூப்பர். 2 யோகம் உங்களுக்கு வேலை செய்யுது இந்த மாதம், வேலை செய்யும். நீங்களே போன மாதம் மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. என்ன யோகம் இருக்குது? ராசிநாதன் புதன் சூரியனோட சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கு. 9 10 கூடிய சுக்கிரன் புதன் ஒன்று சேர்றதுனால தர்ம கர்மாதிபதி யோகம், புதனும் சூரியனும் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம். 2 யோகம் அட்டாம் டயத்தில் வேலை செய்யுது. ஒரு கல்லுல 2 மாங்காய் அடிச்சா அப்படி இருக்கும். அப்ப நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த மாதம் வெற்றி வெற்றி வெற்றி. எப்படி மறுபடியும் சொல்றேன், புதனும் சூரியனும் ஒன்று சேர்ந்து 10ல இருக்கிறதுனால இதுக்கு பேரு புத ஆதித்ய யோகம் ஒன்று.
9 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய புதனும் ஒன்று சேர்ந்து 10லேயே இருக்கிறதுனால இதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். ரெண்டு யோகமா? எல்லாத்துக்கும் மேல குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. குரு உங்க தைரிய வீரிய கீர்த்தி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இது அதோட யோகம். 5 கூடிய குலதெய்வம் சனி ஆட்சியா இருக்கு, பலமா இருக்கு, பயப்படவே வேண்டியதில்லை. அடிச்சு கொமைக்கலாம். என்ன ஒரு மைனஸு? செவ்வாய் அஷ்டமாதிபதி 8ல இருக்கே சார், அட்டமாதிபதி 8ல இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது தான். ஆனால் உங்க குலதெய்வம் 3ஆம் பார்வையா பார்க்குது இல்லை, உங்களுக்கு பவர் இப்படிதான். உங்க குலதெய்வம் ஆட்சியா இருந்து மூல திரிகோணமா இருந்து பவரா இருந்து 8ல இருக்க செவ்வாயை பார்க்கும்போது விபத்து இல்லை, கடன் இல்லை, நன்மையே நடக்கும். குரு ராசியில பார்க்குது, அங்கே ஏற்கனவே கேது இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு சார், ஒரு முடிவு சரியா எடுக்க முடியல சார், வீட்டுக்குள்ள பிரச்சனையா இருக்கு சார், வேலை போச்சு சார், கடை சார், வம்பு சார், தும்பு சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. மே 1ஆம் தேதியிலேருந்து படிப்படியா நீங்க நல்லா வந்துகிட்டு இருக்கீங்க சார். இந்த குரு இங்க மாறுறதுக்குள்ள ஒரு வருஷம் ஆகும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய முன்னேற்றத்தை கன்னி ராசிக்காரங்க அடைஞ்சே தீருவீங்க. இதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்ல, குல தெய்வம் வலுவா இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யார் உங்களுக்கு குலதெய்வம் அதெல்லாம் திரும்ப திரும்ப சொன்னா நல்லா இருக்காது. கருப்பர், ஐயனார், மதுரை வீரன், இப்படியெல்லாம் குலதெய்வம் வலுவா இருக்கு. அப்ப பள்ளி மாணவர்களுக்கு புதன் 10ல இருக்கிறதுனால, சூரியனோட சேர்றதுனால, சுக்கிரனோட சேர்றதுனால அடிச்சு தூள். நீங்க என்னென்ன காலேஜ் சீட் கிடைக்கிறீங்களோ எல்லாம் கிடைக்கும். அரசாங்க லோன் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும். திருமணம் 50 வயசு சார், கல்யாணம் ஆகலைன்னா கூட இப்ப கல்யாணம் ஆகிடும். அந்த அளவுக்கு யோகம் இருக்கு. ஏன்னா குரு ராசியை பார்க்கிறாரு. 3ஆம் இடம் கீர்த்தி புகழ் அந்தஸ்தை சொல்ற இடத்த பார்க்கிறாரு. 5ஆம் இடம் உங்க குல தெய்வத்தை பார்க்குது. குல தெய்வம் வலுவா இருக்கு. இந்த மாதம் அடிக்கிற மாதிரி யோகம் கன்னி ராசிக்கு வேற எப்பவும் கிடையாது. மைனஸ் சொன்னேன், 8ல செவ்வாய், அதையும் சனி பார்க்கறதுனால அந்த தோஷமும் இல்லை. 7ல ராகு கேது ராசியில இருந்து குரு பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும், நைட் லைஃப் நல்லா இருக்கும். ஒருவர் பிரிஞ்சிடலாமா நினைச்சீங்க, 1-2 பேர் எனக்கிட்டே ஜாதகம் அனுப்புனீங்க. நான் சொன்னேன் குரு பயிற்சி ஆகட்டும், வெயிட் பண்ணுங்கன்னு. இப்ப நல்லா இருக்கும் சார், சந்தோஷமா இருக்குன்னு சொன்னீங்க. 8ல செவ்வாய் ஆட்சியா இருந்தாலும் பர்சனலுக்கு குறை இருக்காது. 10ல இருக்க சூரியன் திக்பலமா இருக்கார், பவர்ஃபுல்லா இருக்கார். நான் சொன்ன மாதிரி தர்ம கர்மாதி. அப்ப உங்க வயசுக்கு கேட்கறதெல்லாம் கிடைக்கும். பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கு தேவையானது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டாவது குழந்தை, அரசு தேர்வுல வெற்றி. ராசிநாதன் எப்பெல்லாம் சூரியனோட சேர்றாரோ அப்பெல்லாம் வெற்றி தான் சார். ஏன்னா புதன் தான் பெருமாள், சூரியன்னா சிவன், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அங்க இன்னொருத்தரா இருக்கா அம்பாள்.
சுக்கிரன். அப்போ நீங்கள் இந்த மாதம் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். சொல்லுவாங்கல்ல, காக்கா உட்கார பணமழை விழுந்ததுன்னு. இந்த மாதம் நீங்கள் கேட்குறது அத்தனையும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது இந்த மாதம் பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடு அதிகமாக பண்ணுங்க, சிவன் வழிபாடை பண்ணுங்க. செவ்வாய் 8ல் இருக்கு, 7ல் ராகுன்னா என்ன பண்ணிக்கணும்? உரப்பு புளிப்பை குறைச்சி சாப்பிட்டுக்கணும். 8னா மோஷன் போகிற இடம், யூரின் போகிற இடம். அங்கே போய் கங்கு கிரகம் ஆட்சியாக இருக்குது, பவராக இருக்குது. இரத்த கிரகம் வேற. அப்போ நெருப்பு சம்பந்தமாக ஹீட்டு சம்பந்தமாக டிஸ்டர்பன்ஸ் வராமல் பார்த்துக்கணும். அதே செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால யார்கிட்ட பேசினாலும் டப்பு டொப்புன்னு பேசிடக்கூடாது, எதமாக பேச கற்றுக்கணும். செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது தான் பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவ செலவு வரும். ஆனால் கிரகங்கள் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி 2 யோகம் காத்திருக்கு. இந்த மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. நீங்கள் கன்னி ராசிக்காரங்க 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த 2 நாட்களில் மட்டும் தேவையில்லாமல் யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணிக்க வேண்டாம். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. குடுக்கல் வாங்கலை ஒழுங்குபடுத்திக்குங்க. நான் சொன்ன மாதிரி பெருமாளையும் தாயாரையும் மகாலட்சுமியையும் இறுக்கி கையில் பிடிங்க. ஓம் நமச்சிவாயா.